வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு சார்ந்தவர்களுக்கு இன்றைய கிரக நிலைகள் இந்த வாரம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். குரோதி ஆண்டு ஆனி பத்தாம் தேதி, திருவோணம் நட்சத்திரம், திருதியை திதி. கிரகங்கள் குடும்பஸ்தானத்தில் கேது, சிம்ம ராசி குடும்பஸ்தானத்தில் கேது, அதாவது தனம், குடும்பம், வாக்கு. பணம் வரக்கூடிய இடத்தில் ஒரு பாம்பு, குடும்பம் நடத்தக்கூடிய ஸ்தானத்தில் ஒரு பாம்பு. சிம்மராசினியர்களுக்கு பல பேர்களுக்கு நிம்மதியை இழக்கச் செய்யும் இந்த பாம்பிற்கு பரிகாரம் உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் ராகு கேதுவிற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். பாம்பு கட்டுப்படக்கூடிய தெய்வம், அதை கடு கட்டுப்படுத்தக்கூடிய தெய்வம் துர்க்கையம்மன். துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. அடுத்து ஆறில் சந்திரன், ஏழில் சனி, கண்டக சனி, குடும்பஸ்தானத்திலும் பாம்பு, களத்திரஸ்தானம் மனைவி என்ற ஸ்தானம், கணவன் என்ற ஸ்தானத்திலும் சனி பகவான். ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் சிம்ம ராசிக்கு. ராகு பகவான் எட்டாம் இடத்தில், ஒன்பதில் பாக்கியஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அதாவது சிம்மராசினியர்கள் ஒரு சிலர்கள் வீடு வாங்கும் நிலையில் இருந்தால் எந்த தடையும் இருக்காது, சிறப்பாக இருக்கும். பூமி யோகம் உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்பா பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்குள் உள்ள ஒரு மறைமுகமான பனிப்போர் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த சகாயங்கள் நடக்கும். குரு பகவான் பத்தில் குரு, பத்தில் குரு பதவிநாசம் என்று சொல்வார்கள். ஒரு சிலருக்கு வேலையில் சில சிக்கல்கள், வருமான குறைப்பு, சில பேர்களுக்கு வேலையே போயிருக்கும், அது போன்ற ஒரு சூழல். பதினோராம் இடத்தில் இந்த வார கிரக நிலையில் மூன்று கிரகங்கள் யோகங்களை தரப்போகிறது சிம்ம ராசிக்கு. தனாதிபதி லாபாதிபதி புதன் பகவான், இரு ஸ்தானங்களுக்கு அதிபதியான புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக மிக நன்மை. அடுத்து ஜீவனஸ்தானாதிபதி பத்துக்குடையவனும் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில், ராசிக்கு அதிபதியும் சூரியனும் பதினோராம் இடத்தில். மூன்று கிரகங்கள் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது சம சப்தம பார்வையால் நிறைய நல்ல மாற்றங்கள். சிம்மராசி பிள்ளைகள் உங்கள் வீட்டில் ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு இப்பொழுது நல்லது நடக்கக்கூடிய நல்ல நேரம். மாணவ மாணவிகளுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் இது. நிறைய தடைகள் எதுவும் இருந்தால் அவைகள் எல்லாம் விலகக்கூடிய நல்ல நேரம். உத்திரம், மகம் உத்திரம், மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி கிரக அமைப்புகள் சாதகமாக உள்ளது. வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. அனைத்து சிம்மராசிகளுக்கு நேயர்களுக்கும் அன்பான வணக்கம். ஒரு சிம்மராசி நேயர் வந்து அவருக்கு சிம்மராசி சிம்ம லக்னம், அவருக்கு ரெண்டு எட்டு இந்த இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல கேதுவும் எட்டாம் இடத்துல ராகு வந்ததுல இருந்து அவங்க மனைவி சட்ட பிரச்சனையை ஏற்படுத்தி டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டாங்க. இது வந்து இந்த ரெண்டாவது கோச்சாரகமாக இந்த கேது ரெண்டாம் இடத்துல வந்ததுலேருந்து இந்த பிரச்சனை ரொம்பவும் அதிகமாக இருக்குது. குடும்பஸ்தானத்தில் கேதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த ராகு கேது மாறி அடுத்த ஸ்தானமான ஜென்மத்துக்கு வந்தால் தான் இவங்களுக்கு அந்த பிரச்சனை தீருமா?
ஜென்மத்துக்கு ஜென்மத்துக்கு ஜென் ஜென்மத்துக்கு வந்தால் இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும்.
ஜென்மத்துக்குன்னா சிம்மத்துக்கு ரிவர்ஸ் தானே வரும். ஓ,
சிம்மராசியை பொறுத்த மட்டில் குரு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். அது ஒரு பாதிப்பு. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார். சிக்கல்கள் சிக்கலான ஒரு சூழல். ஆனால் இந்த மாத கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராசி அதிபதி, இந்த மூன்று மாத கிரகங்களும் சில அதாவது ரொம்ப ஒரு தவிக்கின்ற நேரத்தில் திடீர்னு வந்து உதவி பண்ணுவாங்க இல்லையா, அதுபோல உதவி உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடிய நல்ல நேரம். கேது இரண்டாம் இடத்தில் இருந்தால் அது வந்து ஒரு சிலர்கள் கணவன் மனைவி பிரிவை கூட ஏற்படுத்தும். ஒத்துமையாக இருந்தவர்கள் முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஒத்துமைய ஒத்துமையாக இருந்த கணவன் மனைவிகளுக்குள் பிரச்சனைகள் வந்திருக்கிறது, நாங்கள் சந்தித்திருக்கிறோம். அப்போ அந்த கேது இருக்கும்போது கேது சாந்தி பண்ணணும்னா பிள்ளையாரை வசியப்படுத்த வேண்டும். பிள்ளையாரை எப்படி வசியப்படுத்த முடியும்? பிள்ளையார் கடவுளாச்சு, எப்படி முடியும்? பிள்ளையார் வசியம்னா நீங்க வந்து அவரை வந்து எந்த அளவுக்கு விரும்பி எனக்கு பிடிச்ச கடவுளுங்க, எனக்கு பிடிச்ச நடிகருங்க அப்படின்னு சொல்றாங்க, எனக்கு பிடிச்ச தலைவர் அப்படின்றாங்க இல்லையா, அது போல பிள்ளையாரை நீங்கள் வந்து ரொம்ப நேசிக்க கற்று நேசிச்சு அவருடைய உருவத்தை உங்கள் உள்ளத்தில் உள்வாங்கி ஓம் செல்வ கணபதியே சரணம், நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கணத்த எக்ஸாய நம, ஓம் தூமகேதுவே நம, ஓம் ராஜவிநாயகா நம, ஓம் ஸ்கந்த புஜாய நம, அப்படி தொடர்ந்து வரும். நிறைய இருக்கு.
அந்த சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்பூஜம் பிரசன்னவதனம் தியோயாய சர்வ விக்னோபாய சாந்தகே, அதுலேருந்து அப்படியே வரும். கஷ்டகத்தே இத்பிதேய பத்தேஸ்ததே தயாதாயனே விநாயக விபவே ஸ்ரீ கணேசாய மங்களம். ஓம் ஐயும் கணபதியும் கிளீம் கணபதியும் சவும் கணபதியும் பாபா கணபதியும் சர்வலோக சர்வ ஜனங்களும் எனக்கு சர்வ சக்திகளும் எனக்கு வசமாக வசிவசே சுவாகா. அது மாதிரி நிறைய நிறைய சொல்லினே போகலாம், அந்த வீடியோ பத்தாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் நான் அதை சொல்லி, அதாவது ஒரு ஸ்லோகம் சொன்னாலும், ஸ்லோகம் என்பது வந்துன்னா கடவுள் வந்து நீங்கள் ஸ்லோகம் சொல்லணும்னு சொல்லலை, நம்ம மன திருப்திக்கு, நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு, நம்ம வந்து நம்முடைய கவன சிதறல்கள் இல்லாமல் இறைவன் பாதத்தை இறைவனிடம் வேண்டும் முறைதான் அது. அதை சொல்லுங்க. சொல்லிட்டு எனக்கு அந்த கேது தோஷம் நீங்க வேண்டும் என்றால் நாகலிங்க பூவை ஏழு பூ ஒன்றா கட்டி, அதாவது சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை சார்ந்தவர்கள் நாகலிங்க பூன்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒரு சிகப்பாக இருக்கும், அது திறந்தா உள்ள சிவலிங்கம் பாம்பு இப்படி இருக்கும். ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு சிவலிங்கம் உருவானது அந்த பூவின் வடிவ வடிவத்திலும் இருக்கலாம் நாகலிங்க பூன்ட்டு. அது எல்லா இடத்துலையும் நாகலிங்க பூ இருக்காது, சில பகுதிகளில் இங்கே பூக்கடையில் சொல்லி வச்சா கிடைக்கும். அதை வாங்கி அதை நீங்கள் வந்து ஏழுன்னா கேதுவோட எண்ணெய், அதில் ஒரு மாலையாக கட்டி பிள்ளையாருக்கு, கேது தான் பிள்ளையார், பிள்ளையார் தான் கேது. இந்த பாம்பு கட்டுப்பட கட்டுப்படுத்தக்கூடிய பகவான் பிள்ளையார். பிள்ளையாரை வழிபடுவது நல்லது. அவருக்கு பிடித்த இனிப்பு லட்டு வாங்கி வச்சு நீங்கள் அந்த எந்த ஸ்லோகம் தெரியலனா விட்டுடுங்க, எதுவுமே தெரியல, அப்பா கணபதி உன் பொற்பாதம் சரணம், பிள்ளையாரப்பா உன் பொற்பாதம் சரணம், அதையே சொல்லுங்க. அதையே சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா கண்ணை மூடி இது இந்த முத்திரை வந்து பாருங்க, இது வந்து இப்படி ஒரு முத்திரை இப்படி ஒரு முத்திரை இருக்கும். இதை லேசாக வச்சா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும், கை மடங்காது. ஆனால் இந்த ரெண்டு விரலும் நீங்கள் அழுத்துனீங்கன்னா இந்த முத்திரை இந்த முத்திரை வந்து உங்களுடைய எண்ணங்கள் எதுவுமே வேற எங்கேயும் அலைபாயாமல் நீங்கள் நினைத்த காரியம் வெற்றி அடையக்கூடிய சின்முத்திரை. அதை நீங்கள் ப நீங்கள் எல்லா கோயில்கள்லையும் சிலைங்கள்லாம் நீங்கள் இப்படி இப்படி இருக்கும், நீங்கள் பார்த்துருக்கலாம். சரி, இது வந்து மக்கள் பயன்படுத்த வேண்டும் என்று நம் முன்னோர்கள் மூதாதையர்கள் அந்த எண்ணத்தோடு அந்த கோயிலில் விக்கிரங்களை வந்து அந்த விஸ்வகர்ம மக்கள், ஏன்னா விக்கிரங்களை தான் விஸ்வகர்ம மக்கள் தான் அந்த மக்கள் உருவாக்கினது. இதெல்லாம் உண்மை. இதெல்லாம் வந்து டென்ஷனை குறைக்கும். ரொம்ப கஷ்டம், ரொம்ப கடன் ஜாஸ்திக்குது, சிம்ம ராசிக்கு நிறைய கஷ்டங்குது, கடங்குது. அதுலேருந்து தீரும்னா அது மாதிரி முத்திரையில் உட்காந்துன்னா உங்கள் மனசு ரத்த ஓட்டம் கிளியராக ஓடும், எண்ண ஓட்டங்கள் சரியாகும்.
அதாவது மூளையில் ரத்த ஓட்டம் அங்கேருந்து பிரிஞ்சு எல்லா உறுப்புகளுக்கும் கரெக்டாக போச்சுன்னா எந்த நோயும் யாருக்கும் இருக்காது. இதுதான் யோகா. இதை இதை வந்து நீங்கள் பண்ணிவிட்டு பிள்ளையாரை பிள்ளையாரப்பா என்னை காப்பாற்றுன்னு சொல்லி ஒரு ரூபாய் கற்பூரம் வாங்கி தீபம் ஏற்றி நீங்கள் வணங்குனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இந்த கேது தோஷம் நீங்கும். அதே சமயம் உங்களுக்கு ஆபத்து விபத்து எதுவும் வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானை சிம்ம ராசினியர்கள் ஆஞ்சநேயர் பகவானுக்கு, அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா மகம் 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 என்றாலே கேது தான். கேது அவங்களுக்கு வந்து இவங்க இந்த சிம்ம ராசினியர்கள்ட்ட ஒரே ஒரு இதுன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு நினைப்பாங்க. அடுத்தவங்க கரெக்டாகிறதுக்கு கொஞ்சம் வந்து அவங்க மேலே அதிகமான கவனம் செலுத்துறது. அப்போது அந்த ஆப்போசிட் பார்ட்டி மனைவியோ இல்லை கணவனோ இவர் என்னை சந்தேகப்படுறார், அதிகமான கவனம் வைப்பதால் அதுக்கு பேர் சந்தேகமாக மாறிடும். அதனால் அடுத்தவர்கள் சுதந்திரத்திற்கு மரியாதை கொடுங்கள். அது இருந்தாலே பல பிரச்சனைகள் விலகும். இந்த தெய்வத்தை வழிபடுங்க. ராகு பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுங்க, நல்லது நடக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து நான்காம் இடமான சுப சுகஸ்தானம், இடம், வீடு, வாகனம், இது சொல்லக்கூடிய நான்காம் இடங்க. இந்த நான்காம் இடத்துல ஒருவருக்கு வந்து சுக்கிரன், குரு என்ற சுப கிரகங்கள்ல வளர்புறை சந்திரன் இந்த மாதிரிலாம் உட்காந்துட்டா ஒரு நல்ல வீடு, நல்ல வசதியான ஒரு வாழ்க்கை, சுகமான ஒரு அனு அனுபவிப்புலாம் இருக்குது. இந்த நான்காம் இடத்துல பாவகிரகமான சனி, ராகு, கேது அந்த மாதிரி வக்கர செவ்வாயெல்லாம் வந்து உட்காந்துட்டா அவங்களுக்கு இடம், வீடு, வாசம், வாகனம்லாம் நல்லா இல்லை, வில்லங்கமான சொத்துக்கள் அமைந்துருது. இதுக்கு பரிகாரமா ஏதாவது செஞ்சு அது மாற்று ஏற்பாடு வருமா?
சுபகரங்கள் இருந்தால் பரிகாரம் தேவையில்லை. ஏன்னா நாலாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம், சுகஸ்தானத்தில் சொந்த வீடு நிச்சயமாக கண்டிப்பாக இருக்கும். நாற்பது வயசில் நாற்பது வயசுக்குள்ளே நீங்கள் இல்லைன்னா கூட வாங்க வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயம் வந்து குரு அப்படின்னா சொன்னீங்க, எந்தெந்த கிரகங்கள்? குரு, புதன், சுக்கிரன், இந்த கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு வந்து சுகஸ்தானத்தில் மனைவி மூலமாக நிறைய நன்மைகள், உங்கள் எண்ணங்கள் ஆடம்பரமாக இருக்கும்.
குரு, புதன், சுக்கிரன்.
அது மட்டும் இல்லாமல் கலைத்துறை கலைத்துறையில் உங்கள் கவனம், எழுத்தாளன், கவிஞ கவிஞன் அது போன்ற ஒரு யோகங்கள்லாம் உண்டாகும். அதுக்கப்புறம் புதன் இருந்ததுன்னா நிறைய நீங்கள் செய்யும் தொழில் மூலம் நிறைய நன்மைகள் ஏற்படும். புதன் நவகிரகத்தில் இந்த கிர இந்த தசை நடக்குதுன்னா உங்களுக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்க. நிறைய நான் நிறைய கோயிலில் பார்க்குறேன், போகிறாங்க. முருகர் கோயில், சிவபெருமான் கோயில், முருகப்பெருமான் கோயில், அம்மன் கோயில், எந்த கோயில் போனாலும் மூலவரை பார்த்துட்டு பிள்ளையாரை பார்த்துட்டு வந்துடுறாங்க. நவகிரகத்தை நிறைய பேர் சுற்றுறதே கிடையாது. ஏதோ கஷ்டத்தை அங்கே கொட்டுறதுக்கோசம் தான் போகிறாங்க. ஆனால் அவங்க அந்த சுற்றுறது கிடையாது. யாரோ ஒருத்தர் தான் அந்த கோயிலில் வந்து சுற்றுறாங்க நிறைய கோயிலில். அது நம்ம நம்ம எதுக்கு இந்த கோயிலில் கோயில் கோயில் இந்த கோயிலில் நவகிரகங்கள் வைத்திருக்காங்கன்றது நம்ம யோசனை பண்ணோம்னா, விட்டமின் மாத்திரையே நவகிரகங்கள் தான். ஒன்பது நவகிரகங்கள், ஒன்பது விட்டமின் மாத்திரை நம்ம உடம்புக்கு தேவை. உடம்புக்கு வேண்டிய சக்திகளை கொடுக்கக்கூடிய வைட்டமின் மாத்திரைகள்லாம் அந்த நவகிரகங்கள் தான். ஜோ ஜோ உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் தோஷமாக அமர்ந்தால் அந்த அந்த கிரகங்களுக்கு சென்று அந்த கிரக வழிபாடுகளை தொடர் நீங்கள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் அங்கே போகும் பொழுது ஒரு எனர்ஜி நம்மளை அறியாமல் தாக்கும். இப்போ வெயில் வர்றது கண்டிப்பாக தெரியும், உடம்பு சூடு வரும். மழை பெய்யுறது குளிர்ச்சினா தெரியும். அதே போல் ஒன்பது கிரகங்கள், வெயிலிருந்து சூரியன், அந்த சந்திரன் இரவு வரும்போது சந்திரன் குளுமை கிடைக்கும். ஒன்பது கிரகங்களோட கதிர்வீச்சு இந்த பூமியில் சுற்றி கொண்டு தான் இருக்கும். அப்போ எந்த உடம்புல நம்ம உடம்புல எந்த சக்தி கம்மியாக இருக்கோ அந்த கிரகங்களை வழிபட்டால் எல்லாமே தீரும். பாவ கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கிரகங்கள், அதாவது சனி பகவான் இருந்தாருன்னா
ராகு கேது.
சுகஸ்தானம் கெட்டுப்படும். சுகஸ்தானங்கள் சில பேர்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில் சரி இருக்காது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அம்மாக்கும் பிள்ளைகளுக்கும் வந்து ஒரு சொத்து வழக்கு, கேஸு, பிரச்சனை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவுக்கு என்ன பிடிக்காது அப்படின்னுவாங்க. அது மாதிரி இருக்கும். அது மாதிரிலாம் ஏற்படும். இப்போ ராகு இருந்ததுன்னா திருமண வாழ்க்கையில் இல்லை தொழில் செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருந்து கொண்டு பாம்பு மாதிரி குத்திகிட்டே இருக்கும். அதாவது அந்தந்த தெய்வங்களை வழிபட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சிம்ம ராசியை பொறுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கேது கேதுவும் ராகுவும் இருக்கிறதுனால ஆறுதலாக இருக்க வேண்டிய ஆறுதலாக இருக்க வேண்டிய முக்கியமானவர்களே பிரச்சனையாக மாறி இருப்பாங்க இந்த நேரம். இப்போ என்ன செய்யணும்? அது மாதிரி என்ன செய்யணும்னா, நீங்கள் போயிட்டு இப்போ உங்கள் கேது பகவானை பிள்ளையாரை முதல் வழிபடுங்க. உங்கள் ராசிக்கு இப்போ மனைவி மூலமாக ஆறுதல்னா, மனைவி மூலமாக ஆறுதல் இல்லை என்றால் மனைவி மனைவியை வசியப்படுத்த வேண்டும். வசியம்னா நீங்கள் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அவங்கள வந்து நம்மளுடைய அன்புக்கு உள்ளாக்க வேண்டும். அதுதான் நான் அவசியம் சொல்கிறேன். அப்போ வந்து நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபடும். சிம்ம ராசிக்கு அதிப அதாவது நிறைய நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் லட்ச கடவுள். தூணிலும் இருக்கும் திருப்பார், துரும்பிலும் இருப்பார். அந்த கடவுள் லட்சுமி நரசிம்மர், யோக லட்சுமி நரசிம்மர். அந்த பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் கணவன் மனைவி உறவு பலப்படும். செல்வம் இல்லை, கடன் நிறையா இருக்குதுன்னா நீங்கள் வந்து அதே லட்சுமி நரசிம்மரை கும்பிடலாம். நிறைய போராட்டம், வாழ்க்கையில போராட்டம், எங்கே போனாலும் விரோதம் ஆகுதுன்னா சூரிய நாராயண பெருமாளை வழிபடலாம். இது போன்ற தெய்வங்களை வழிபாட்டு மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கலை தீர்த்து கொள்ளலாம். இதே வந்து உங்களுக்கு பார்ட்னர், தொழில் பார்ட்னர் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்காருன்னா நீங்கள் வந்து வராக பெருமான் அல்லது வராகி அன்னை அந்த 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 இரு தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றி வழிபடலாம். சொத்து பிரச்சனைகள் இருக்குதா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அங்காரக பகவானை வழிபடுங்க, நிறைய நன்மைகள் ஏற்படும். சிம்ம ராசிக்கு அதிக நன்மைகளை செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய் பகவான். யோக யோகாதிபதியே அவர்தான். முருகனை வழிபடுவது, சூரிய பகவானை வழிபடுவது சிம்ம ராசி நேயர்கள், அதாவது ஆறுதலாக இருக்க வேண்டியவர்களே உங்களுக்கு பிரச்சனையா இருக்காங்கன்னா அந்த பிரச்சனையில் வந்து இந்த கிரகங்கள் அவர்கள் மனநிலையை மாற்றி மீண்டும் உங்களுக்கு நட்பு ஸ்தானம், நட்பு அதாவது நட்போடு பழகக்கூடிய, அன்போடு பழகக்கூடிய விதத்தில் மாற்றி கொடுக்கக்கூடிய தெய்வங்கள். நம்மக்கிட்ட எதுவும் முடியலன்னா தெய்வம் தான் கடைசியில் நமக்கு உதவி பண்ணும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்தது வந்து இந்த நாங்கள் சிம்ம ராசி நேயருங்க, எங்களை வந்தால் எல்லாருமே கோபம் இருக்குது, ஆனால் உங்ககிட்ட நேர்மை இருக்குதுன்னு சொல்கிறாங்கங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ஏங்க எல்லாமே பிரச்சனையாக வருது? எதிரிங்க எங்ககிட்ட தாங்க நிறைய வராங்க. நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறவங்கெல்லாம் ஏன் பிரச்சனையை சந்திக்கிறாங்கன்னு கேட்குறாரு.
இப்போ இன்னொன்று, மாணவ மாணவிகளுக்கு பதினோராம் இடத்தில் சுக்கிரன், புதன், சூரியன், தந்தை மூலமாக நன்மைகள், தந்தை மூலமாக சில பணம் கிடைக்காம இருந்து ஃபீஸ் கட்டுறதுக்கோ அல்லது உங்களை படிப்பு தேவைகளுக்கு ஹாஸ்டலில் தங்கிறதுக்கு பொருளாதாரம் மிக மிக அவசியம். அதெல்லாம் தடையில்லாமல் வரும். உங்களுடைய மூளைக்குள்ள ஆற்றல், புதுவிதமான ஆற்றல், இதுக்கு முன்னாடி கிரகங்கள் மறைஞ்சிருக்கும் போது அந்த மூளை வந்து சரியாக செயல்படாது. அதுதான் கிரக பயிற்சிகள். இப்போ புதன் மாறி ஆட்சி பெற்றிருக்கிறார். கல்விக்கு கல்வி கல்வியை கொடுக்கக்கூடிய தெய்வம் ஆட்சி பெற்றிருக்கு. அதனால நிறைய நன்மைகள் ஏற்படும். நீங்க நீங்க நினைத்த இலக்கை அடையக்கூடிய வெற்றி உண்டாகும் மாணவ மாணவிகளுக்கு. திருமண வாழ்க்கையிலும் சில நல்ல, ஏன்னா சுக்கிரன் மனைவிக்கு மனைவிக்கும் கணவனுக்கும் உரிய கிரகம் சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பதால் கணவன் மூலமாக மனைவிக்கு நன்மைகள், மனைவி மூலமாக கணவனுக்கு நன்மைகள், அல்லது இவங்க ஒரு சொந்த வீடு கிரக பிரவேசம் பண்றது, அல்லது தங்க நகைகள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பல பல பேர்கள் பல நிலையில் இருக்கலாம். அது போன்ற நிலையில் இருப்பவர்களுக்கு இந்த நேரம் சாத்தியமாக இருக்கும். அடுத்த கொஸ்டின்.
அடுத்து இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன நேயர்கள் வந்து களத்திரக்கார கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து ஏழில் அமைஞ்சு அமை அமையிறது. இது வந்து நல்ல களத்திரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது வந்து சில பேருக்கு நல்ல களத்திரமாக அமைஞ்சு விடுகிறது. பெரும்பாலும் சிம்ம ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவி வந்து சனி சூரியன் என்ற எதிர்ப்பான ஒரு கிரகம் தான் இருக்குது. இதனுடைய வாழ்க்கையில எப்பவுமே ஒரு சின்ன சின்ன சொட்டோடு தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஜோதிட சாஸ்திர சாஸ்திரத்திலே வந்து உங்களுக்கு ஏழாம் இடமே அதுதானே, சனி பகவான் தானே.
அதான் அதுதான் அதுதான் சொல்றேன், அது கலச இயற்கையான கலசஸ்தானமாக அமைந்து விடுகிறது.
ஆ ம் ஆமாம் ஆமாம். இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் வந்து, பொதுவாக ஏழாம் இடத்தில் சனி வந்தால் கண்டக சனி என்று சொல்வார்கள். தேவையில்லாமல் விதண்டாவாதங்கள், வீண் விரயங்கள், மருத்துவ செலவுகள், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், தேவையில்லாமல் கடன் நெருக்கடிகள், இவையெல்லாம், ஏன்னா வந்து இதெல்லாம் வரும். இதெல்லாம் வராமல் இருக்க சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சங்கடம் தீர்க்கும் சனீஸ்வர பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருளுவாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்செகம் வாழ நின்னருள் தாத்தா என்று சொல்லி ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்று சொல்லி வழிபடுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். இப்போ நிறைய பேர்களுக்கு வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, என்னன்னா திருமணம் தடையாவே போகுது, ரெண்டாம் இடத்துல கேது, ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு, நாகதோஷம். அதாவது உங்கள் ஜனகால ஜனகால ஜாதக கட்டத்தில் இரண்டில் கேது, லக்னத்தில் அல்லது ஏழில் எட்டில் பனிரெண்டில் சர்பகரங்கள் இருந்தால் நாகதோஷம். ஆனால் இப்பொழுது கோச்சாரப்படி நாகதோஷம் பக்காவா இருக்கு உங்களுக்கு. இந்த தோஷம் தீர வேண்டும் என்றால் திருக்காளஹஸ்தி சென்று ஞாயிற்றுக்கிழமை இரவு அங்கு தங்கி கருப்பு துணியில் படுத்துக்கொண்டு காலை எடுத்து அதை எடுத்து யாராவது ஒரு முதியவர்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ அரிசி, சில காய்கறிகள் ஒரு ஐம்பது ரூபா வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். தர்மம் அந்த ஆத்மா உங்களை வாழ்த்தும் போது தோஷங்கள் படிப்படியாக குறையும். அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய தாமரை குளத்தில் அங்கே தண்ணீரை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு தோஷம் விலக வேண்டிக் கொண்டு புது மாத்து ஆடைகளை மாற்றிக்கொண்டு பாதாள விநாயகரை வழிபட்டு, பாதாள விநாயகர் தான் கேது பகவான். உலகத்திற்கே கேது பாதாள பாதாள அதாவது அந்த கால் திருக்காளஹஸ்தி திருக்கோவிலில் இருக்கக்கூடிய பாதாள பாதா அதாவது கிணத்துக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார் தான் அந்த கோயிலோட நாயகன், ஹீரோவே அவர் தான். நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. அவரை வழிபடுங்க. அவருக்கு ஒரு அருகம்புல், பிள்ளையார் வந்து அருகம்புல் கொடுத்து அருகம்புல்லை நீங்கள் கையில் வச்சுட்டு அந்த பிள்ளையார் ஸ்லோகம் சொன்னால், ஒரு இதை நீங்கள் மெய் மறந்து சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவருடைய உருவம் உங்கள் கண்களில் தெரியும். அந்த தோசை விலகும். அதுக்கப்புறமா நீங்கள் எல்லா சாமியும் பார்த்துட்டு எல்லா எல்லா சாமியும் பார்த்துட்டு நாலரை ஆறு ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமை அந்த நேரத்தில் அந்த திருமண தடை பூஜை, அந்த பூஜையை செஞ்சுட்டு நேராக போயிட்டு அந்த காளஹஸ்தீஸ்வரர் பகவானுக்கு, சிவபெருமானுக்கு சுயம்புலிங்கம், அந்த பகவானுக்கு தீபம் தீபம் ஏற்றி ஆராதனை பண்ணுவாங்க. அதில் கலந்துங்க. முடிஞ்சா பச்சை கற்பூர தைலம் சிவபெருமானுக்கு உகந்தது. சிவபெருமானுக்கு வில்வ இலை, பச்சை கற்பூர தைலம், ஜவ்வாது, இதெல்லாம் சிவபெருமான் மயங்கக்கூடியது. அதை எடுத்து போய் கொடுத்து அந்த அபிஷேகத்தில் கொடுத்துட்டு சுற்றிட்டு வாங்க. அது பின்னாடி வரும்போது அந்த சர்ப்பம் தலை தனியாக இருக்குமா, ராகோட தலை, அந்த தலையை பார்த்துட்டு வாங்க. தோஷம் விலகும், உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் உண்டாகும். மேட்ரிமோனியில் நீங்கள் வந்து ஜாதகம் பாருங்கள். இப்போ குரு இரண்டாம் வீட்டில், அதாவது கேது மேலேயே குருவோட பார்வை இருக்கிறதுனால நிச்சயம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், புத்திர பாக்கியம் உண்டாகும், புத்திர பாக்கியம் உண்டாகும்.
அம்மா பிள்ளைகள் பிரிந்திருந்தால் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம லக்னக்காரர்களுக்கும் சிம்ம ராசி நேயர்களுக்கும் நிச்சயம் உண்டாகும். இந்த நேரம் வே வேலையில் அதாவது நாக்கு, இந்த பாம்பு என்ன செய்யும்னா பேசும்போது நாக்கை பெரட்டி பெரட்டி விட்டுட்டு ஓனர்கிட்ட நீங்கள் எப்பயுமே நல்லா பேசுவீங்க, அந்த சமயம் உங்களை அறியாமல் ஏதோ பேசி அது கோபத்தை உண்டாக்கும். அதனால் எதை பேசினாலும் யாரிடம் பேசினாலும் மனைவியிடம் பேசினாலும் கணவனிடம் பேசினாலும் யோசித்து ஒன்றுக்கு பலமுறை யோசித்து பேசுவது பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தவிர்த்துக் கொள்ளலாம். சிம்மராசினியர்களுக்கு எல்லா சந்தோஷமும் எல்லா மகிழ்ச்சியும் உண்டாக, ஆரோக்கியம் உண்டாக, செல்வம் உண்டாக, நினைத்த வாழ்க்கை உண்டாக விநாயகர் பெருமான் அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.
அனைத்து சிம்மராசி நேயர்களுக்கும் சென்னை சூளை அங்காள பரமேஸ்வருடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.